அப்ப எங்கள்கிட்ட ஒரு மார்க்க விஷயம் வரக்குள்ள நாங்கள் அந்த மார்க்கத்தை சரியாக பார்க்கணும். சும்மா எடுத்த எடுப்புக்கு இன்னைக்கு புறையிற விஷயத்துல எல்லாருக்கும் கொஞ்சம் என்னப்பா இவ்வளோ நேரமாக்கி போட்டாங்கன்னு சொன்னேன் வாங்கன்னு சொன்னேன் வாங்கன்னு சொன்னேன். எல்லாரும் நல்லா தெரிஞ்சு கொள்ளணும். அஞ்சு மணிக்கே சொல்லிட்டாங்க நாங்கள் இன்றைக்கு புறையை எப்படி சரி கொண்டு வருவோம். அஞ்சு மணிக்கு இப்படி சில விசமிகள் தவறானவர்கள் இப்படி சொல்றது முதலாவது நியாயமா? அல்லாவோட விளையாடுற இல்லையா? அல்லாவோட சட்டத்தோட நாங்க நியமிச்ச எந்த பகுதியிலையும் சாட்சி இல்லை. நாங்க நாட்டில் ஹட்டன்ல இருந்து, அம்மான் தொட்டையிலிருந்து, அம்மான் தொட்டையிலிருந்து, யாழ்ப்பாணத்திலிருந்து, கென்யாலிருந்து, மூதூர்ல இருந்து, பெட்டிக்லோல இருந்து எல்லா இடத்துலையும் நாங்கள் டீம் வச்சுக்கிறோம். பெரிய பள்ளி ஜமியத்துலமா முஸ்லிம் கல்ச்சரல் ரிலிஜியஸ் அஃபேர்ஸ், அதுக்காக வேண்டி பல மாசங்கள் பல நாட்கள் ஒவ்வொரு மாசமும் நாங்கள் பார்க்கறது தானே போறோம். அது கூடுறது யாருக்கு தேவை இருக்குது? உள்ள பெருநாள் இல்லாமாக்க யாருக்கும் ஏழுமா வந்த பெருநாள நோம்புண்டாக்க? அல்லாவுடைய சட்டத்தோட உலமாக்கல் விளையாடினாலும் அல்லாஹ் விட மாட்டான். அப்ப வீணான் அஞ்சு மணிக்கே நாங்க புறைய கண்டு எப்படி உங்களுக்கு புறைய கொண்டு வருவோம் என்று சொன்னா, அப்ப அந்த இடத்துல இருந்து தான் இது வந்துச்சுன்னா நாங்க ஆயார ஆராய்வு செய்யணுமா இருக்கிறா? நாங்க இங்கே இருக்கிறோம், அவங்க அங்க இருக்கிறாங்க. பார்த்தவர் பத்து கிலோமீட்டர்ல இருக்கிறார், இன்னொரு பார்த்தவர் இருபத்தஞ்சு கிலோமீட்டர்ல இருக்கிறார். சொப்பர்ல எங்கள்கிட்ட நாட்டுல அப்படி சொப்பரிக்குதா கொண்டு போயிட்டு ஆக்களை தூக்கிட்டு வர, அவங்க பஸ்ல, அவங்க ட்ரெயின்ல, அவங்களோட பைக்ல தானே வரணும். அவர்கிட்ட புஷ் பைக் இருந்து இருபது கிலோமீட்டர்ல வாரண்டா எப்படி வருவாரு? மூமி மாஸ்டரும் அவருடைய மகனும் அந்த என்னது புத்துவிலா அவருடைய ஊர் என்ன தோப்பூர்ல இருந்து இறக்கக்கண்டி இந்த பகுதிக்கு ஜமாத்துல போவாங்களாம் புஷ் பைக்கில். வாப்பா போட்டு டபுள் எடுத்துட்டு போவார். அவ புற உள்ளவர் வாரண்டா. அவ இதெல்லாம் எடுத்து நீங்க பொய் சொல்லி இந்த மீடியா இருக்கிறதுக்காக வேண்டிய அஃபாண்டத்தை சுமத்தி நீங்க அல்லாவோட விளையாடக்குள்ள யார் இதை செஞ்சீங்களோ அது அல்லாஹ் அவங்கள மன்னிக்கணும். இந்த Ramadan ல நீங்க அல்லாஹ்ட்ட மன்னிப்பு கேட்கணும். நாங்க பின்னுவா கொண்டு வருவோம், அப்படி செய்வோம், இப்படி செய்வோம் இதெல்லாம் பேசக்கூடாது. அப்ப நாங்க நியமிச்ச ஐம்பது இடத்துல யாருமே காண இல்லை என்று சொல்லக்குள்ள நாங்க நியமிக்காதவர்கள் வந்து சொன்னாங்க என்று சொன்னா நாங்க அவங்கள்ட்டையும் கேட்க தானே வேணும். அடே இன்றைக்கு பெருநாள் ராவம் எங்களுக்கு இப்படி தொலை கிடைச்சிச்சேன்ட்டு நீங்க சுக்குர்லையா செய்யணும். நீங்க வேற என்னமா செஞ்சீங்க, நீங்க வேற என்ன தவறு செஞ்சீங்களா? தவறா செஞ்சீங்க. உங்களுக்கு அல்லாஹ் ஒரு பாக்கியத்தை தந்தான். எப்படி ஒருவர் சாப்பிட்டாரா நோம்பு பிடிச்சிக்கிட்டு சாப்பிட்டு இருக்கக்குள்ள அவர் வயசாலியா இருந்தா அவர் விட்டுறணும். இவரை போல வாலிபரா இருந்தா எவ்வளவு பதினாறு வயசா இவரை இருந்தா என்ன செய்யணும்? மஜான் பிடிக்காதுன்னு சொல்ல தானே வேணும். அங்க அப்பா இருந்தா பார்த்துட்டு பேசாம இருக்கணும். இது ஹதீஸ்ல வந்தீங்க. வயசுல மூத்தவர் அப்படி எதுவும் குடிச்சாருன்னா போய் வாய்ப்பத்துக்கு சும்மா இருக்கணும். வாலிபர் இருந்தா நோம்பு நீ நிப்பாட்டுன்னு சொல்லணும். எவ்வளவு அழகான மார்க்கம், இவ்வளவு துல்லியமாக ஒவ்வொரு விஷயத்தையும் சொல்லி தந்திருக்கக்குள்ள. அப்ப இந்த நாட்டுல நாங்க எல்லாம் புறைக்கு ஏற்பாடு செஞ்சு முழு கட்டுப்பாடு போட்டு ஆக்களுக்கு ட்ரைனிங் கொடுத்து நான் ஜூம்ல வந்து மீட்டிங்கள் நடத்தி இன்றைக்கு இன்றைக்கு காலையிலிருந்து நான் அதுல தான் ஈடுபட்டேன். ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்ல எங்க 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 இருக்கிறீங்க, யாரு இந்த யாரு போறது, இவங்க யாரும் போயிட்டு பள்ளியில இருந்து தொழ மாட்டாங்க, எல்லாரும் கடலோரத்துல தான் தொழுவாங்க. எங்க யாழ்ப்பாணத்திலேயோ பெட்டிக்லோலையோ அல்லது கிண்ணியாலேயோ எங்களுக்கு தெரிகிற இடம் ஒன்று தெரியும் தானே வளமையா, அந்த இடத்துல சொல்லிக்கிற நீங்க பள்ளியில தொழுகிற இல்லை, நீங்க அங்க போயிட்டு தொழுங்க. ஒருத்தர் ரெண்டு பேர் இல்ல பத்து பேர் போங்க. உலமாக்கள் மட்டும் இல்ல, நிர்வாகிகளும் போங்க, வயசாளிகள் மட்டும் இல்ல, வாலிபர்களும் போங்க. அதுக்கு எல்லாம் செட் பண்ணி தானே ஒன்று செய்யறோம். அப்ப அதுல நாடு கொஞ்சம் நம்பிக்கையோட கண்ணியத்தோட நடந்து கொள்ள பழகும். இப்படிப்பட்ட இந்த விஷமிகளை அடையாளப்படுத்தி அவர்களுக்கு புத்தி சொல்லிக் கொடுக்கும். அவர்களோட சேர்ந்து கொண்டு வாட்ஸ்அப்ல இதுல இதுல எல்லாம் வந்து இதை செய்ய வேணாம் பிடிக்க வேணாம் என்றெல்லாம் சொல்லாம, இப்ப எனக்கு வரக்குள்ள சகோதரர் சொன்னார் இல்லையா, நீங்க இந்த பொறப்பாக்க வராதீங்க, ஆக்களை ஏசுறாங்க. அதை ஏசுறதுக்காக நாங்க நல்லா நான் உங்களை சொல்றேன் வாப்பா, நீங்க சும்மா பாவத்தாளி ஆக, நான் ஃபேஸ்புக்கும் இல்லை, நான் பார்க்க போறதும் இல்லை, இருந்தாலும் நீங்க பாவத்தாளி ஆகாதீங்க அல்லாவுக்காக வேண்டி. உலமாக்கள் சும்மா இல்லை, உலமாக்களிடத்துல முரண்பட்டு ஒரு தீர்ப்பு வராம இருந்தாலும் அது உங்களுக்கு ஹைர் தானே. ரெண்டு ஆலிம்கள் ரெண்டு விஷயத்துல ஒரே விஷயத்துல ரெண்டு கருத்துள்ளவங்களாக இருக்கிறாங்க. அப்ப அது உம்மத்துக்கு அதுல ஹைர் தான் இருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பனு குரைதால சஹாபாக்களுக்கு சொன்னாங்க, லா துஸல்லி அஸ்ர் இல்லா ஃபி பனு குரைதா, கைபர்ல நீங்க பனு குரைதான்ற இடத்துக்கு போயிட்டு தான் நீங்க அசர் தொழணும். அப்ப சஹாபாக்கள் போய் கொண்டிருக்கவங்கள அன்னைக்கு மொபைல் போன் இருந்துச்சு, யாரும் சொல்ல நாங்க இங்க வந்துட்டோம் என்ன செய்யன்னு கேட்க.
அவங்க அல்லாஹ் தாலா இப்படி விஷயங்களை நேச்சுரலாக செய்விக்க வச்சாங்க. நேச்சுரலாக இது செய்விக்கிறதுல தான் என்ன நடக்கும், அது ஒரு மார்க்க தெளிவு வரும். அப்ப அவங்க போனவங்க அசர் கலாவாக போகுது, அசர் கலாவாக போகுது. நபி அவங்க சொல்லியிருக்கிறாங்க, அதுக்கு அங்க போயிட்டு தான் தொழுவணும்ட்டு. அப்ப குரூப் ரெண்டாக பிரிஞ்சுட்டாங்க சாபாக்கள். ஒரு சாரார் தொழுதாங்க, ஒரு சாரார் தொழில். தொழாதவங்க அங்க போயிட்டு தான் தொழுதாங்க சொன்ன இடத்துல. தொழுதவங்க சொன்னாங்க, அல்லாஹ் சொல்லியிருக்கிறான் நீங்க தொழுவணும்னு. ஹாஃபிது அலா ஸலவாத்தி வஸ்ஸலாத்தில் உஸ்தா, நாங்க தொழுகை நிறைவேற்றணும், அதனால தொழுகிறோம். இவங்க சொன்னாங்க, நபி அவங்க அங்க போயிட்டு தான் தொழ சொன்னாங்க. இவங்க ரெண்டு பேரும் திரும்பி வந்தோன்னா வலம் யுன்னேஃப், நபி அவங்க அவங்களோட கடிஞ்சு கொள்ள இல்லை, நீங்க ரெண்டு பேரும் ஹைர்ல தான் சொன்னாங்க. அப்ப இதுல இருந்து ஆதாரம் எடுக்கிறாங்க, உலமாக்கள் ஒரு விஷயத்துல ஒரே விஷயத்துல ரெண்டு கருத்துள்ளவர்களாக மாறினாலும் அதுலையும் அல் முஜ்தஹிது யுக்தி வஷீப், ஒருவர் இஜ்திஹாத் செஞ்சு அதுல பிழை விட்டாலும் அவருக்கு அதுல நன்மை கிடைக்கும். தெரியாம மடத்தனமாக ஃபத்வா, மடத்தனமாக மார்க்கம், லா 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 தக்ஃபு மா லைஸ லக பிஹி. நீங்க தெரியாத விஷயங்களை பேச போயிட்டு மாட்டிக்கொள்ளாதீங்க. தெரியாத விஷயங்களை மா பேச போனா அது அல்லாஹ் தஆலா தப்சீர் இதுல வருது, யாரு நான் சொல்லாத ஒன்றை அவன் அதுக்கு சரியான அவனுடைய புத்தியால ஒன்றை சொல்லி அல்லா இடத்துல அவனுக்கு நரகத்தை தவிர வேற ஒன்றும் பெற்றுக்கொள்ள மாட்டான். அதனால மார்க்க விஷயங்கள்ல விளையாடக்கூடாது. எவ்வளோ எவ்வளோ வீணாக மக்களை பதட்ட வைக்கிற பாருங்க, எவ்வளோ இன்றைக்கு மனசுக்கு கவலைண்டா அல்லாஹ் அக்பர். இன்றைக்கு சரியான மனசுக்கு பாருங்க, எவ்வளோ பேர் நாங்கள் பேசிக்கொண்டிருக்கிறோம், அவங்க அதை வெளியில போடுறாங்க, ஆ பெரிய புற கண்டுட்டாங்க, இன்னொரு சார் புற காண இல்லை அறிவிச்சுட்டாங்க, ஏன் பேரை போட்டு பெரிய பல்ல பேரை போட்டு ஜெம்மியான பேரை போட்டு நாங்க சொல்லாத பொல்லாததெல்லாம் வெளியே போட்டு மக்களை பதட்டத்தில் ஆளாக்குறதுண்டா இது எவ்வளவு பெரிய பாவம். யாருக்கு ஏழுமோ அப்படியானவர்களை அடையாளப்படுத்தி கண்டு அவரை கொண்டு போயிட்டு எங்களுக்கு இதுலையும் போடலும் இன்வெஸ்டிகேஷன் அதெல்லாம் செய்யலாம், ஆனால் அதெல்லாம் செய்யற இல்லை. ஆனால் நீங்க என்ன செய்யணும்னா அல்லாவுக்காக அப்படியான ஒரு அடையாளப்படுத்தி அவங்களுக்கு சொல்லி கொடுங்க, அப்ப இந்த வேலைகள் செய்யாதீங்க, இந்த வேலை செய்யாதீங்க. மக்கள் பாருங்க, ஒரு சாராருக்கு அந்த செய்தி போயிட்டேக்கும் அவங்க பெருநாள் கொண்டாட பார்ப்பாங்க, இன்னொரு சாராருக்கு அது போயிட்டேக்கும் நோன்பு இல்லைன்னு இந்த பெருநாள் இல்லைன்னு அவங்க சில வேளை தூங்கியிருப்பாங்க. சில சில கிராமங்கள்ல இன்றைக்கு தூங்குற பழக்கம் எவ்வளவு பேருக்கு காலை ஆகுல தான் தெரிய வரும், ஆனா இன்றைக்கு பெருநாள் இல்லையா, அப்ப எவ்வளவு பெரிய பாவத்தை செய்றீங்க.
தயவு செய்து அல்லாஹ்வுக்காக வேண்டி இந்த விஷயங்களை உரிய முறையில் மக்களுக்கு எத்தி வைக்கிறது உலமாக்களுடைய பொறுப்பு, அதில் நிர்வாகிகளுடைய முக்கியஸ்தர்களுடைய பொறுப்பு. அந்தந்த ஊர்ல உள்ளவர்கள் இந்த விஷயங்களை மிக நிதானமாக எதிர்காலத்திலையும் இப்படியான நிலைமைகளை கொண்டு வராம வந்து ஒரு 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 இது பண்ணி எனக்கு எங்களுக்கு உதவியாக இருக்கணும் மிக பணிவாக வேண்டிக் கொள்கிறேன்.